இது வெறுமனே செம்மணியில் இருக்கின்ற மனித புதகுழிகளுக்கான நீதி கேட்கின்ற போராட்டம்.
ஹெலிகாப்டர் இராணுவம் அவர் வந்து மூன்று மாதம் கழித்து என்ன புள்ளைய வீட்டில் வாகனத்தில் வெள்ள வாகனத்தில் வச்சு கடத்தி கொண்டு நான் போய் ப்ரைவேட் நர்சிங் படிச்சு இருபத்தி நாலு வயசு, இப்போ ஐம்பத்தி ரெண்டு வயசு.
எங்களுடைய வடக்கு கிழக்கிலே எங்களுடைய சர்வதேச விசாரணை வேண்டும். அத்தோடு எங்களுடைய இன அழிப்புக்கு எதிரான விசாரணை.
நாங்கள் ஏற்கனவே ஸ்ரீலங்காக்கு அந்த அனுமதியை கொடுத்தாச்சு. இப்ப நாடு வந்து சமாதானமாக இருக்குது என்றுதான் ஸ்ரீலங்கா.
மீண்டும் போது யாழ்ப்பாண நீதி
வணக்கம் அன்பு உறவுகளே, நான் உங்களின் ஸ்ரீ.
காணாமல் ஆக்கப்பட்ட எங்களுடைய உறவுகளை அவர்களுக்கான நீதியை பற்றி யாரும் இங்கு குரல் எழுப்பதும் இல்லை என்று
இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால், இலங்கையில் யாழ் மாவட்டம். யாழ் மாவட்டத்தில் மிக முக்கியமான இடமாக காணக்கூடிய ஒரு இடம் இந்த செம்மணி.
சுட்டிக்காட்டி அந்த சுமையை அவருக்கு தீர்த்திருக்கும் என்று நான் நம்புகிறேன்.
இந்த செம்மணியில் வந்து இன்றைக்கு தொடர் போராட்டம் இந்த மூன்று நாட்களாக அணையா விளக்கு என்னும் இந்த போராட்டம் வந்து தொடர் நடைபெற்று கொண்டிருக்கிறது.
ஆனால் அவரை கேட்டீங்கன்னா தெரியும், அவர் இருந்த அந்த ஆவணங்களுக்கும் அந்த வடக்கு நீதியை அவர் வச்சிருப்பார் என்று நம்புகிறேன்.
இங்கே மனித புதகுழிகள் காணப்பட்டு ஐநா ஆணையாளர் அவர்கள் வருகை தர இருக்கின்றார்.
எவ்வளவு பேர் எவ்வளவு சர்வதேச கண்காணிப்பு, எவ்வளவு சர்வதேச ஊடகங்களின் பிரசன்னம் எல்லாம் இருந்தது என்பது அவர் கேட்டீங்கன்னா ஏன்னா எப்படி நான் அன்று நாளும் செம்மணியில் விசாரணைகள் நடத்தும் இருந்தேனோ அதே போன்று அவர்களும் பிரதிநிதிகளாக காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய தனி பிரதிநிதிகளாக ஒரு கோவையோடு இங்கே பக்கத்திலே தான் இருப்பார்கள்.
அதை அவரை மறித்து இந்த மக்கள் தங்களுக்கான நீதி ஒன்றை கோர இருக்கின்றார்கள். அந்த விடயங்களை தான் இன்றைக்கு நீங்கள் வந்து எங்களுடைய காணொளி மூலம் நீங்கள் பார்க்கலாம். இந்த தொடர் நிகழ்வுகளை நீங்கள் பார்க்கலாம். ஒரு பெரிய அளவில் வந்து பேசக்கூடிய ஒரு அளவில் வந்து மக்கள் வந்து பெரும் அவலங்களை சந்திக்க இந்த மனித புதகுழி வந்து இன்று வந்து இனங்காணப்பட்டு இதுக்கு தொடர் போராட்டமாக தொடர்ந்து மூன்று நாட்களாக இந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டது. தொடர்ந்து எங்களோட காணொலியில் நிகழ்வுகளை பார்க்கலாம்.
நீதிவானுக்கு பக்கத்திலேயே
போகலாம் அப்படியே நிற்போம் என்ன
கவனத்துக்கு கொண்டு வரப்படுகிற விடயங்களாக இது இல்லாமல்
பாட்டா கிடக்கு எடுத்து போட்டு கொண்டு வா,
கோமன் எடுத்துட்டு வாங்க.
அந்த நீதிக்கான தொடர்ச்சியும் உந்துதலும் அந்த அந்த இரண்டையும் எப்படி செய்ய போகிறோம் என்பது இந்த போராட்டத்தை இன்று ஒழுங்கமைத்திருக்கக்கூடியவர்கள் முன்பாக வைக்க வேண்டிய முக்கியமான.
கால் குத்து.
வணக்கம்.
நிறுவனங்களுக்கு முன்னால் நீதி கேட்போம்.
இன்றைய தினம்
அரசியல் கட்சிகளிடம் எங்களுக்காக நீங்கள் நீதியை கேளுங்கள் என்று கேட்டோம்.
இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஜூன் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி புதன்கிழமை நாங்கள் அனைவரும் யாழ்ப்பாணத்திலே செம்மணியிலே ஒன்று கூடியிருக்கின்றோம்.
எல்லோரிடமும் பேட்டி கேட்டு நாங்கள் அழைத்து விட்டோம். ஏனென்றால் நாங்கள் அப்பாவிகள் என்ற காரணத்திற்காக எத்தனையோ தாய்மார்கள் இறந்து விட்டார்கள்.
அண்மையிலே செம்மணியிலே சிந்துப்பாத்தி இந்து மயானத்துக்கு அருகிலே கண்டெடுக்கப்பட்ட பத்தொன்பது எலும்புக்கூடுகள், மூன்று சிறுவர்கள் மற்றும் பெண்கள் உட்பட கண்டெடுக்கப்பட்ட அந்த எலும்புக்கூடுகள், அந்த மனித புதகுழிகளுக்கு சர்வதேச மேற்பார்வையிலே அந்த அகழ்வு நடைபெற வேண்டும் என்றும், அந்த மனித புதைகுழிகளுக்கு சர்வதேச நீதி கிடைக்க வேண்டும் என்ற ஒரு அடிப்படையிலும் மக்கள் செயல் அமைப்பினரால் இந்த போராட்டம் ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கிறது.
அப்படியான சந்தர்ப்பத்திலும் கூட அப்பொழுது இப்பொழுது பத்து வருடங்களுக்கு முன்னால் யாழ் குடாநாட்டுக்கு மனித உரிமைகள் ஆணையாளர் வந்திருந்தார். அவரோடு சந்தித்தோம், கேட்டோம், நீதி விசாரணை வேண்டும் என்று கேட்டோம். ஆனால் அதுவும் எங்களுக்கு கிடைக்கவில்லை. ஆனால் இப்பொழுது சர்வதேச விசாரணை ஒன்று வேண்டும் என்று சொல்லி எங்களுக்காக குரல் கொடுக்கின்ற இந்த அத்தனை மக்களை பார்க்கின்ற பொழுது எனக்கு சந்தோஷமாக இருக்கிறது.
இது வெறுமனே செம்மணியில் இருக்கின்ற மனித புதகுழிகளுக்கான நீதி கேட்கின்ற போராட்டம் மட்டுமல்ல, வடக்கு கிழக்கு தமிழர் தாயகமெங்கும் இருக்கக்கூடிய அத்தனை மனித புதகுழிகளுக்கும் நீதி கேட்டு, சர்வதேச நீதி கேட்டு நடத்தப்படுகின்ற முன்னெடுக்கப்படுகின்ற போராட்டமாக இருக்கிறது.
புதகுழியில் இருக்கின்ற ஒவ்வொரு ஆத்மாக்களும் நினைத்துக் கொள்வார்கள், தங்களை நினைப்பதற்காக இங்கு கூடி கூடியிருக்கிறார்கள். என்றோ ஒரு நாள் நீதி நிலைநாட்டப்படும். துஷ்ட நிவாரண ஈஸ்வர நிவாரணம் என்று சொல்லுவார்கள்.
அந்த வகையிலே இன்றைய இந்த போராட்டம் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமைகள் ஆணையாளர் யாழ்ப்பாணத்துக்கு வருகை தருகின்ற இன்றைய நாளிலே இது முன்னெடுக்கப்படுகிறது.
எப்பொழுதும் இயற்கையின்பால் நீதி கிடைக்க வேண்டும். அந்த நீதிக்காக போராடுகின்ற அனைத்து மக்களுக்கும் அந்த வழக்குகள் எத்தனையோ சந்தர்ப்பங்களில் நீதிமன்றங்களுக்கு நாங்கள் சென்றோம்.
சர்வதேசத்தினுடைய கவனத்தை ஈர்ப்பதற்காக இந்த போராட்டம் இங்கே பெரும் எழுச்சியிலே நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
ஒருமுறை யாழ்ப்பாண நீதிமன்றத்திலே கௌரவ நீதிபதி உதயனுடைய தலைமையிலே அங்கே விசாரணைகள் நடைபெறும்.
இதனை ஏற்பாடு செய்த மக்கள் செயல் அமைப்பினர் என்பவர் முற்றுமுழுதாக இளையவர்கள்.
நாங்கள் காலை வந்து இரவு மட்டும் அங்கே தங்கியிருப்போம், பல்வேறு தங்கியிருப்போம்.
பல இளையோர் அமைப்புகள் சேர்ந்துதான் இந்த மக்கள் செயல் அமைப்பு இயங்குகிறது.
நாங்கள் சாப்பிடவில்லை, சித்திரை கொள்ளவில்லை, உடல் கொள்ளவில்லை, எங்களுக்கு நீதி கிடைக்கும் என்று.
ஆகவே அடுத்த தலைமுறையாக இருக்கக்கூடிய இளையவர்கள் தாயகத்திலே இங்கு வாழ்ந்து கொண்டு இப்படியான போராட்டங்களை முன்னெடுப்பது என்பது எங்களுடைய உறவுகள் அனைவருக்கும், ஒவ்வொரு தமிழனுக்கும் எழுச்சியை கொடுக்க வேண்டும்.
ஆனால் அந்த நீதிபதி அவர்கள் எவ்வாறாவது எங்களுக்காக வாதிட்டார். நான் நினைத்து பார்க்கின்றேன், பல நீதிபதிகள் அதிலிருந்து பின்வாங்கினார்கள்.
அந்த எழுச்சி உங்களை இந்த போராட்ட களத்துக்கு வரவழைக்க வேண்டும்.
ஆனால் கௌரவ இளஞ்செழியன் அவர்கள் போராட்டத்துக்கு தன்னுடைய முழுமையான ஆதரவை தெரிவித்துக் கொண்டதை நான் நினைத்து பார்க்கின்றேன்.
ஆகவே அன்பான உறவுகளே, பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரை மக்கள் பேரெழுச்சி இயக்கத்தினுடைய சார்பிலே இன்று இந்த போராட்டத்திலே நீங்கள் பெரும் எழுச்சியாக கலந்து கொள்வதன் ஊடாகத்தான் சர்வதேசத்தை எங்களை நோக்கி பார்க்க வைக்க முடியும்.
ஆகவே
எப்பொழுது மக்கள் எழுச்சி பெருமளவில் ஏற்படுகிறதோ, தியாக தீபம் திலீபன் அண்ணா அவர்கள் சொன்னது போல மக்கள் புரட்சி வெடிக்கட்டும் என்று எப்பொழுது அந்த உண்மையான நேர்மையான நீதியான மக்களுடைய புரட்சி வெடிக்கிறதோ அன்றுதான் எமது இனத்துக்கான விடுதலை என்பது சாத்தியம்.
இங்கே புதைக்கப்பட்ட ஒவ்வொரு ஆத்மாக்கள் நாங்கள் அனைத்து வழியில் போராடினோம். அரச சொத்துக்களை நாங்கள் நாசமாக்கவில்லை. கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது வருடம், பதினான்கு வருடம், பதினாலு நாட்களாக யாழ் மாவட்ட செயலகத்தை மூடி வைத்திருந்தோம்.
ஆகவே இனத்தினுடைய இறுதி இலக்காக எங்களுடைய விடுதலையை நாங்கள் அடைய வேண்டும் என்றால் நாங்கள் சர்வதேசத்திடம் சர்வதேச நீதி கேட்டு நிற்கின்றோம்.
ஆனால் ஒரு நாள் கூட நாங்கள் அரச சொத்தை நாசமாக்கவில்லை. அரச சொத்துக்கு நாங்கள் எந்த இடையூறும் விளைவிக்கவில்லை.
மனித உரிமைகள் ஆணையாளரிடம் இந்த மனித படுகொலைகளை செய்திருக்கக்கூடிய, இந்த குற்றங்களை புரிந்திருக்கக்கூடிய அத்தனை இனப்படுகொலையாளிகளும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு முன்பாக நிறுத்தப்பட்டு தண்டிக்கப்பட வேண்டும்.
அமைதியாகத்தான் போராடினோம், அமைதியாகத்தான் கேட்டோம், இப்பொழுதும் அதைத்தான்
அதனூடாகத்தான் இப்படிப்பட்ட இன அழிப்பு, இனப்படுகொலைகள் மீண்டும் இந்த மண்ணிலே நிகழாமையை உறுதிப்படுத்த முடியும் என்று சொல்லி ஐசிசிக்கு முன்னெடுக்க வேண்டும் என்ற எங்களுடைய பிரதான வேண்டுகோளும் இருக்கிறது. நிறைவாக ஈழத்தமிழருக்கான நிரந்தர அரசியல் தீர்வு என்பது வடக்கு கிழக்கிலே சர்வதேசத்தினால் நடத்தப்படுகின்ற பொது வாக்கெடுப்பினாலே அடையப்பட வேண்டும் என்பதும், உடனடியாக வடக்கு கிழக்கிலே இருக்கிற இராணுவத்தினர் வெளியேற வேண்டும் என்றும் நாங்கள் இந்த சந்தர்ப்பத்திலே கேட்டு நிற்கின்றோம். இராணுவத்தினர் தான் அத்தனை இன அழிப்புக்கும் இனப்படுகொலைகளுக்கும் பிரதான காரணமாக ஸ்ரீலங்கா படைகள் இருக்கின்றன. ஆகவே இன்றைய சூழலிலே அவர்கள் இங்கிருந்து தாயகத்திலிருந்து முழுமையாக வெளியேற வேண்டும் என்ற வேண்டுகோளும் இருக்கிறது. நன்றி.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டில் எனது மகளை வீட்டில் வச்சு பிடிச்சவிய. அவ நான் நான் அந்த நேரம் இல்லை, எனக்கு தாய் தாப்பாடு விட்டு நான் சிங்கப்பூரில் ஹவுஸ் மேடாக இருந்தேன். நான் தொண்ணூற்றி நாலில் வந்தவோ பார்த்துட்டு போன அப்புறம் தொண்ணூற்றி ஆறில் பிடிபட்டேன்னு சொல்லி சொன்னோன்னே நான் அம்மாக்களுக்கு ஃபாதர்ஸ் மேடம் மூலம் நான் கடிதம் எழுதி போட்டேன்னா, நீங்கள் ஒன்றுக்கும் போகாதீங்க, நான் வந்து பதிவு பதிவுன்னு சொல்லி ரெண்டாயிரம் ஆண்டு தான் நான் இங்கே இலங்கைக்கு வந்தேன். நான் இலங்கைக்கு வரைக்குள்ள யாழ்ப்பாணத்துக்கு யாழ்ப்பாணத்துக்கு வர இயலாது, ஃப்ளைட்டில் இல்லாட்டிக்கு கப்பல்லாம் வர போகணும். அப்போ நான் கப்பலில் ஃப்ளைட்டு பதிஞ்சு போட்டு என் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் கொழும்புல இருந்தேன். நான் மூன்று மாதம் ஒவ்வொரு நாளும் வந்து ரத்னமலா ஏர்போர்ட்டில் வந்து எந்த பேர் வந்திருக்கான்னு பார்த்து பார்த்து கொண்டு வருவேன். அப்போ இந்த பேர் வரையில. அப்போ இப்படி கடைசி மூன்றாம் நாள் நான் யாழ்ப்பாணம் வாரத்துக்கு முதல் நாள் வீட்டில் நான் அந்த ஏர்போர்ட்டில் வந்து நிற்கிறேன். இந்த பேர் வந்து கொண்டு ஒரு ஆள் என்ன கூப்பிட்டு ஒரு வெள்ளை ஷர்ட்டும் கருத்த பேண்ட்ஸும் போட்டுவிட்டு, அம்மா நீ யாரை தேடி வந்த? நான் என் மகளை, உன்ற மகள் இயக்கம், நான் நீ கண்டனியாண்டு கேட்ட இயக்கத்தை என் பிள்ளைக்கு நான் ப்ரைவேட்டாக நர்சிங் படிக்கிறா, நான் காசு அனுப்பி கொண்டு இருக்கிறேன் என்று சொல்ல, இல்லை அப்படின்னு சொல்லிக்கல துப்பாக்கி எடுத்து நகையெல்லாம் கலட்டு பத்து பவுன் நகை ஒன்று நான் ஒவ்வொரு நாளும் நாலாயிரம் சம்பளத்துக்கு வேலைக்கு இருந்தேன். நான் கலட்டு சொன்னேன், நான் கொடுக்காத என்ன நடந்திருக்கும், எந்த பிள்ளைய போல நானும் காணாமல் போயிருப்பேன். என்ற மனம் சொல்லுது கலட்டி கூட கூடாது. நான் கலட்டி கொடுத்துட்டேன். கொடுத்து போட்டு வந்து கொச்சிக்கடை அந்தனியார் கோயிலில் வந்து கத்தி குளறி அழுதோண்டு இருக்கிறேன். ஒரு ஆள் வந்து என்னம்மா ஏன் அழுகிறாய்? நான் சொன்னேன், இப்படி என்ன என்னட்ட பற்றி பறிச்சுட்டாங்கன்னு சொல்லி போட்டு நான் போக இரவு போல் வந்து பன்னெண்டு மணிக்கு நான் இருக்கிற வீட்டில் வந்து கதவை தட்டி, இந்தா உனக்கு டிக்கெட் தாரன், நீ யாழ்ப்பாணம் போ. பகல் பறிக்கிறான், நான் கொடுக்காட்டிக்கு என்ன பத்தைக்கு சுட்டு போட்டு போட்டிருப்பாங்க, துப்பாக்கி வச்சு தான் என்ன கழட்டினவங்க. அப்போ நான் அப்புறம் வந்துட்டேன். நான் வந்து விசரி பைத்தியகாரி போல தான் நான் வீட்டில் இருந்தேன். நான் இன்றைக்கு வந்து நான் சிங்கப்பூரால் வந்து இருபத்தி ரெண்டாயிரம் மண்ணா இருபத்தஞ்சு இருபது வருஷம். அப்போ நான் என் அப்பா அம்மாட்டு தான் விட்டு போனான். அவைய ஒருத்தரும் இல்லை, எல்லாரும் இறந்துட்டான். என் பிள்ளைக்கா நான் இருக்கிற வரைக்கும் நான் மட்டும்தான் வருவேன். எனக்கு பிறகு யாரும் வர மாட்டாங்க, ஒருத்தரும் இல்லை. அவ்வளோ கஷ்டத்துலேயே இராணுவம் வந்து பிடிக்க அம்மா அப்பா போய் இப்படி நீ அந்த பிள்ளை இங்கே இல்லை, இடம் பெயர்ந்து போயக்கில் இருந்தவன் சொல்லி கொண்டு விட்டு போக ஒவ்வொரு நாளும் வந்து சைன் பண்ணு சொன்னதிய. அப்போ புள்ள போய் சைன் வச்சு கொண்டு வந்தவர். அந்த இடத்துக்கு பொறுப்பாளாக இருந்தவர் வெடிகாமன் இராணுவம். அவர் வந்து மூன்று மாதம் கழித்து என்ன பிள்ளைய வீட்டில் வாகனத்தில் வெள்ள வாகனத்தில் வச்சு கடத்தி கொண்டு போயிட்டு நான் வந்து எல்லா இடமும் செஞ்சு செஞ்சு பார்த்தேன். நான் ஒரு இடம் எனக்கு கிடைக்க இல்லை. எங்கே போயாலும் செய்யாது. ஒரு ரணில் வந்திருக்க போக்க சொல்கிறேன் கூட பிள்ளை வெளிநாடு போகுது. எந்த பிள்ளை படித்த பிள்ளை வெளிநாடு கூட என்ன கடிதம் போடுந்தானே அம்மா நான் இந்த இடத்துல இருக்கிறேன்னு சொல்லி. ஆனால் அப்படி ஒன்றும் இல்லை. தெரிஞ்சு எங்கட காலம் எந்த காலம் இருக்கிற வரைக்கும் நான் என் பிள்ளையை தேடி கொண்டுக்கிறேன். தூர இடங்களுக்கு போகிறேன் இல்லையா, எனக்கு இயலாது. இப்போ பக்கத்தில் இருந்தபடியாக நான் முதல் நாள் வந்தேன். நான் நேற்று வரையில் இன்றைக்கு வந்திருக்கிறேன். புள்ள காணா போய் பிரைவேட் நர்சிங் படிச்சு இருபத்தி நாலு வயசு, இப்போ ஐம்பத்தி ரெண்டு வயசு. இருபத்தி தொண்ணூற்றி ஆறாம் பண்ண பாருங்க எத்தனை ஆண்டு காலம் காணா போயிருக்கண்டு. எனக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளைய, மூத்தவ தான் இவ, ரெண்டாவது மரி பண்ணிட்டா, மரி பண்ணி கொழும்புல இருக்கிறா பிள்ளைகளோட. அவ என்ன கூப்பிடவா வந்துட்டு நான் வர மாட்டேன். வந்திருந்தா என்ன செய்வது? ஓ புள்ள படிக்க போனதுல ரவுண்டப் பண்ணி பிடிச்சிட்டாங்க, பிடிச்சி கொண்டு விட்டுட்டாங்க இந்த யாழ்ப்பாணத்தில். விட்ட உடனே இராணுவம் வந்து பிடிச்சிது. பிடிச்ச உடனே அம்மா அப்பா அம்மா அப்பா போயிட்டா ஆளை கூட்டிகிட்டு வந்து வீட்டில் வச்சுருந்தவங்க. ஒவ்வொரு நாளும் சைன் பண்ண ஒன்று போய் சைன் பண்ணி கொடுக்க அப்பா ஒரு இயக்கம் இயக்கம் ஒன்றும் இல்லை. ஆனால் பேர் என்ன இயக்கத்துக்கு சப்போர்ட் தான் பிடிச்சவங்க. வீட்டில் வச்சு தான் பிடிச்சவங்க. வீட்டில் வச்சு பொருளாக வாழ்ந்து கடத்திடுவாங்க. இது வரைக்கும் என்ன ஏதுன்னு தெரியாது. நாங்களும் விசரி வைத்தியகாரி போல தெரிகிறோம் ஐயா.
வலியுறுத்துவோம். மிக முக்கியமாக எங்களுடைய வடக்கு கிழக்கிலே எங்களுடைய சர்வதேச விசாரணை வேண்டும். அத்தோடு எங்களுடைய இன அழிப்புக்கு எதிரான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டு குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் என்றதை நாங்கள் ஐநா மனித உரிமை ஆணையரிடம் இன்று மாலையிலே சந்திப்பின் பொழுது பகிரங்கமாக சொல்றதுக்கு நான் காத்துக் கொண்டிருக்கிறேன். நன்றி.
ரிசீவர் ரிசீவரை கொழுவு ரிசீவரை கொழுவு ரிசீவர் கொழுவு நான் கொடுப்பேன். தெரியுதோ? தற்போதைய வந்து ஒட்டுக்குழுவுடன் கூட்டு சேர்ந்திருந்த சிவஞானம் அவர்களை இந்த இடத்துல மக்கள் சூழ்ந்து தேச இந்த இடத்துக்கு வர வேண்டாம் என்று கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அதிலிருந்து பரம்பரை மக்களை எதிர்த்துக் கொண்டிருக்கிறார்கள். சிவஞானம் அவர்களை இந்த இடத்துல
Because he is support for the E P D P.
Ah, that's why.
So that's why the reason.
Yeah, yeah, yeah.
Uh, yeah, Sivagnanam, C V K Sivagnanam.
This Sivagnanam. Yeah.
He is also connected with the army.
Um, yeah, that's why.
E P D, E P D P for the kidnap and murders.
Ah, okay. Ah, yeah, yeah.
Douglas Devananda.
Yeah.
நான் நினைக்கிறேன் பெரும்பாலும் கனகாலம் இந்த அரசியல் இருக்க போறது இல்லை. ஆனா இருக்கும் வரைக்கும் உண்மையா இருப்பேன். எனக்கு சரியான கவலையோடு தான் இதை சொல்றேன். நான் நேற்று எதிர்பார்த்த நான் தங்களுடைய உண்மையான இந்த வலியை அவருக்கு சொல்லியிருக்கோம். வேண்டாம், மக்கள் பிரதிநிதிகளா எங்கள்கிட்ட தான் அவர்கள் எதிர்பார்ப்பார்கள் என்ன உண்மை என்று. நாங்களே அங்க போய் எங்களுடைய இனத்துக்கு வந்து ஒரு பெரிய ஒரு மாபெரும் துரோகம். நான் கேட்டேன், இந்த அரசியல்ல எனக்கு ஒரு நம்பிக்கை இல்லை. இந்த அரசியல்வாதிகள் உங்களுக்கு ஒரு விடிவெள்ளப்பட்டு தெரிவிக்கணும் எந்த நம்பிக்கையும் இல்லை. எந்த ஒரு அரசியல்வாதியும் நீங்க நம்ப கூடாது. ஏனென்றால் நேற்றைய தினம் அப்படி ஒரு முதுகுல குத்துப்பட்டது. அவர் ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு ஒரு நிமிடம் கயத்தா பிறகு பிமல் ரத்நாயக் அவர்கள் இதோட மீட்டிங் முடியுதுன்னு நான் உடனே கேட்டுனா நான் ஒரு ரெண்டு நிமிடம் கதை கேளாதான் இல்லை, அது நாங்கள் ஏற்கனவே ஸ்ரீதரனுக்கு அந்த அனுமதியை கொடுத்தாச்சு.
இந்த கையொப்பம் வாங்கும் கொட்டகையானது இந்த உள்வரும் மற்றும் வெளிச்செல்லும் இரு தாரிகளிலும் கையெழுத்து வாங்கும் கொட்டகைகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன.
இப்ப நாடு வந்து சமாதானமாக இருக்குது என்று தான் ஸ்ரீதரன் சொல்றார். நான் சொன்ன ஒரு சமாதானம் இல்லை. எங்களுடைய ஒவ்வொரு அம்மா மாரும் தங்களுடைய பிள்ளைகளையும் ஐடென்டி கார்டு படங்களையும் கேட்டுக்கொண்டு செம்மணியில வந்து நிற்கிறாங்க, வந்து பாருங்க கொண்டு.
எனவே இந்த இரு கொட்டகைகளிலும் உங்களது கையெழுத்துக்களை இட முடியும். எனவே இதில் கையெழுத்து உங்களது போராட்டத்தை வலுச்சேர்க்குமாறு கேட்டுக்கொள்வதோடு, ஏஎம் வீதியில் இதுமறைந்து நிற்கும் ஆதரவாளர்களை இந்த கொட்டகையினுள் வந்து இந்த இடத்தினில் குழுமி இருந்து உங்களது ஆதரவை வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
அதை விட மூவாயிரம் நாலாயிரம் ஏக்கர் காணிகளை இந்த நினைக்கிறேன் இந்த வலி வடக்குல பிடித்திருக்கிறார்கள். சகல வலிகளையும் பார்க்கணும் என்று நான் கதைக்கு வழிகிட உடனே பிமல் ரத்நாயக்க சொன்னார், இல்லை அது கதைக்கலான்னு. நான் சொன்னேன் நான் கதைப்பேன். அப்ப அவர் உடனே போக்கட்டேக்கர் சொன்னேன், நோ let him speak.
இந்த போராட்டங்கள்
அவரை கட்டாயம் கதைக்க விடுங்கண்டு நான் சொன்ன அவர்கிட்ட தயவு செய்து வரணும், யாழ்ப்பாணம் வந்து மக்களுடைய வலிகளை பார்க்கணும். அதான் நான் இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு மக்களிடையும் நான் ஒரு அன்பான வேண்டுகோள், இது எந்த அரசியல்வாத அரசியல் போராட்டமும் இல்லை, இதுல எந்த அரசியல் சாயமும் கலக்கவும் வேண்டாம். நான் ஒரு அரசியல்வாதியும் இல்லை, அரசியல்வாதி என்று இந்த மக்கள் பார்க்கறதை நான் விரும்பல. இது மக்களுடைய போராட்டம், இளம் இழக்கப்பட்டவர்களுடைய போராட்டம். இந்த வீடியோவை பார்க்குற ஒவ்வொரு மக்களும் இன்றைய தினம் இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரம் இருக்கிறது. நான் எதிர்பார்க்கிறேன் இன்றைய பின்னரும் ரெண்டு மணிக்கு போக்கட்டக்கரைக்கு வருவாருன்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறது. ரெண்டு மணிக்கு வரும்போது இந்த இடம் முழுக்க மக்களால் நிரம்பி இருக்கும். நாங்கள் ஆறு லட்சம் மக்கள் உள்ள ஒரு ஒரு மாகாணம், வடக்கு மாகாணம். குறைஞ்சது ஒரு பதினாயிரம் பேரால் வரணும். இந்த வீடியோ பார்க்குறார்கள் தயவு செய்து எனக்கு செய்கிற நன்றி கடன் இல்லை, இதுல நிற்கிறார்களுக்கு செய்கிற நன்றி கடன் இல்லை. எங்களுக்காக கடைசியா கையை காட்டி போட்டு ஒருத்தன் போயிருப்பான் கடலுக்குள்ள, அவன் திரும்பிய வரையில அவங்களோட வலியில உணர்ந்து கொண்டு ஒருக்கா வரணும் மட்டும் மிகவும் பணிவன்போட கேட்கிறேன். நன்றி, வணக்கம்.
முப்பது ரூபா போ.
செம்மணி மனித புதைகுழிக்கு சர்வதேச விசாரணை கோரி ஒன்றிணைந்த இளைஞர்கள் அமைப்பான மக்கள் செயல் அமைப்பினால் ஒழுங்கு செய்யப்பட்ட.